தேர்தல் ஆணையம் ஒரு புதுசா ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தினால பல்வேறு கேள்விகள், மில்லியன் கணக்கான கேள்விகள் எழும்பியிருக்கு. என்னன்னா, வீட்டிலிருந்தே இனிமேல் வாக்களிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை செல்போனில் அமல்படுத்தி இருக்கிறார்கள். இதனால பின் விளைவுகள் என்ன? இது மட்டும் இல்லாம சிஏஏ திட்டம் அப்படிங்கிறது வெளிநாட்டில இருந்து நம்ம இந்திய நாட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்திய நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே வாக்குரிமை பறிக்கப்படுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகள் எழும்பியிருக்கு. இந்த செல்போன் வாக்களிப்பு திட்டத்தின் மூலமா பல்வேறு மோசடிகள் ஏற்பட போகிறதா, இல்ல ஏற்பட்டால் அதெல்லாம் அவங்க எப்படி தடுப்பாங்க? இந்த பாஜக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இவிஎம் மிஷின் மேல பல்வேறு சந்தேகங்கள் எழும்பிட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த திட்டம் முறியடிக்குமா இல்ல மேலும் அதிகப்படுத்துமா அப்படிங்கறதான் முழு விவரமா இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். KO PA Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இப்ப தேர்தல் ஆணையம் புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னா, வீட்டிலிருந்தே வாக்களித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டத்தை இப்ப சமீப காலத்துல அமல்படுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. எந்த மாநிலத்தில் அமல்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு கேள்விகள், பல்வேறு எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதுல மிக முக்கிய பங்கு வகிப்பவர் தான் இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர் கேட்டிருந்தாரு, ஐந்து மணியோடைய வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சிடும், அதுக்கு மேல எழுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் அதிகரித்திருக்கிறது, அதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க, வாக்காளர் பட்டியலை கொடுங்க, வாக்காளர் பட்டியலை கொடுங்க, இந்த மாதிரி என்ன தொடர்ந்து கேள்விகள் எழுப்பிட்டே இருந்தாங்க. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே சொல்லலைங்க, சொல்ல மறுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். இது இப்ப இப்படி பல்வேறு சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிறதுல இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வீ வீட்டிலிருந்தே ஓட்டு போட்டுக்கலாம், இது உங்க செல்போன்ல ஒரு கிளிக் பண்ணா ஓட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. யாருன்னா இந்த திட்டத்தை எங்க அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்கன்னா பீகார் மாநிலத்துல இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பீகார் மாநிலத்துல இப்ப நாங்க அமல்படுத்தி இருக்கிறோம், அடுத்து வரக்கூடிய எந்தெந்த மாநிலங்கள், அடுத்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போது அங்கவும் இது அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. யார் அமல்படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கக்கூடிய தீபக் பிரசாந்த் அவர்கள் தான் இது சார்ந்து தகவல்களை வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னா, ரெண்டு ஆப் நாங்க அமல்படுத்தி இருக்கிறோம். அந்த app first e voting S E C P H R, அதாவது இது யாரு டெவலப் பண்ணாங்கன்னா centre for development of advanced computing இந்த இவங்க வந்து இந்த ஆப்பை டெவலப் பண்ணுனதாகவும் இன்னொரு ஆப்பை Bihar state election commission develop பண்ணுனதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த ஆப் மூலியமா என்ன பயன் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஆப்ல ஃபேஸ் ரெக்கக்னிஷன் இருக்கு, அங்க எப்படி பூத்துல நீங்க எப்படி போய் வாக்களிக்கிறீங்களோ அதே மாதிரி இதுலயே வாக்களிச்சுக்கலாம். இதன் மூலமா யார் யார் பயனடைவாங்க அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள், நான் இங்க இருக்கிறேன், என்னோட வீடு இங்க இருக்கு, ஆனா என்னோட வீட்டையும் மாநிலத்தையும் விட்டுட்டு நான் வேற இடத்துக்கு தொழிலுக்கு போயிட்டேன்னா அவங்க இதன் மூலியமா வாக்களித்து பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகள் இதன் மூலமா பயனடையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் இதன் மூலமா பயனடையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நோயாளிகள் இதன் மூலமா பயனடையலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வயதானவர்களும் இதன் மூலமா பயனடையலாம். இந்த இந்த பயனை மட்டுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பயனடையலாம், இதெல்லாம் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இப்ப இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்ப காலத்துல இது கொண்டு வரக்கூடியது ஒரு வரவேற்கத்தக்கதுதான். ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. என்னன்னா, நேரடியா போய் நம்ம வாக்களிக்கும் பொழுது கள்ள ஓட்டு நல்ல ஓட்டு எதுன்னே தெரியல, எது கள்ள ஓட்டு எது நல்ல ஓட்டுன்னு தெரியல. கட்சிகளுடைய அங்க அதோடைய கட்சிகள் பல குளறுபடிகள் செய்து பல மோசடிகள் செய்து அதுக்கப்புறம் தேர்தல் வெற்றி வரும் பொழுது நாம இவங்களுக்கு தான் வாக்களிச்சோமா அப்படின்னு மக்கள் மத்தியில பல சந்தேகம் இருக்கிற நிலையில இவங்க இப்படி ஒரு ஆப்பை கொண்டு வர்றதுனால என்னென்ன கேள்விகள் எழும்புது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கேள்விகள் நம்ம ஒவ்வொன்றா தொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வாக்கு சாவடியில போய் வாக்களிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க வந்து கட்சிக்கு ஒவ்வொரு கட்சிக்கு தனியா பூத் ஏஜென்ட் இருப்பாங்க. நம்ம போய் வாக்களிக்கும் பொழுது இவங்க தான் இவங்களா அப்படின்னு செக் பண்ணிட்டு டிக் பண்ணுவாங்க. வாக்களிச்சதுக்கு அப்புறம் அந்த சீட்லாம் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனா இதை ஆப்ல யார் செக் பண்ணுவா, யார் இதெல்லாம் பண்ணுவா, எங்க பூத் ஏஜென்ட் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் இந்த ஆப்ல அதிகாரப்பூர்வமா பத்தாயிரம் பேர் பதிவு பண்ணி இருக்கிறாங்களாமா, அடுத்து ஐம்பதாயிரம் பேர் வாக்களிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பத்தாயிரம் பேர் பதிவு பண்ணணுங்க யாரு, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க, இந்த தகவல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும், வெறுமனே தேர்தல் ஆணையத்துக்கு தான் இந்த தகவல் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் எழும்புது. இது மட்டும் இல்லாம இந்த நம்பர் எல்லாம் நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு கொடுத்துருவீங்க அப்படின்னு எதிர்கட்சிகளால ஒரு சில விமர்சனம் வருது. ஏன் ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய கொள்கையும் தனக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த பரப்புரையை அந்த நம்பர் மூலமா செய்வாங்க, நீங்க எதிர்கட்சிகளுக்கு தரமாட்டீங்களா அப்படின்னு எதிர்கட்சி கேள்வி கேட்டு, இல்ல நாங்க எந்த கட்சிக்குமே தரமாட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் சொன்னாலும் பின்னாடி ஆளுங்கட்சி என்ன செய்ய போகுதுன்னு மக்களுக்கு தான் தெரியும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இந்த நம்பர் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு போச்சுன்னா அவங்க மட்டுமே மா தேர்தல் பரப்புரையை பரப்பிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம இவிஎம் மிஷின் மேலேயே பல சந்தேகங்கள் பல மோசடிகள் இருக்கின்ற பொழுது ஆப்ல எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் இல்லாம இப்ப டெக்னாலஜிக்கல் வேர்ல்டுன்னு சொல்றோம், தொழில்நுட்பம் பரந்தப்பட்டு வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுல ஆப்பை யாராவது ஹேக் பண்ணிட மாட்டாங்களா, ஹேக் பண்ணி வாக்குகள் மோசடி செய்திட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு முன்னாடியில எப்படி இருந்துச்சு, நம்ம சீட்டு எழுதி போட்டு வாக்கு பெற்றுட்டு இருந்தோம். இப்ப எல்லாமே டிஜிட்டல் முறையில மாறி இவிஎம் மிஷின்லயே அத்தனை மோசடி நடக்குது. இப்ப ஆப்பை ஒட்டு மொத்தமா ஹேக்கர் வந்து ஹேக் பண்ணிட்டு வாக்குகள்லாம் யாரு வெற்றி பெறணுமோ அந்த பக்கம் திசை திருப்பி விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்விகள் இப்ப மக்கள் மத்தியில பெரும்பாலும் சந்தேகமா எழும்பி இருக்குது. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இதெல்லாம் அட்வான்டேஜ், இதனால பலர் பயனடைகிறாங்க அப்படின்னு பல விஷயங்களை ஒரு பக்கம் பட்டியலிட்டு கொடுத்திருந்தாலுமே இதெல்லாம் தீமைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பட்டியல மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான பதிலும் தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். இது முதல் விஷயமா பார்க்கப்படுகிறது. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இதுதான் மாபெரும் பிரச்சனைன்னு சொல்லலாம். இப்ப அடுத்து வரக்கூடிய பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க போது, அதுக்கு முன்னாடி ஒரு இதை எடுத்திருக்காங்க, ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன். இந்த இது முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, நீங்க இந்திய குடிமகன் தானா இல்ல வேற என்ஆர்ஐயா அப்படின்னு செக் பண்றதுக்காக வீடு வீட பூத் ஏஜென்ட் போய் ஒரு ஸ்லிப் மாதிரி இருக்கும், அதுல டிக்ளரேஷன் ஃபார்ம் வாங்கி சைன் போட்டு அதுக்கான அடுத்த அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும், அவங்க வாக்களித்து கொள்ளலாம். ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தீவிரமா ரெண்டாயிரத்தி மூணுல தான் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் யாரும் நடத்தப்படலைன்னு சொல்றாங்க. அப்ப இப்ப அதுக்கப்புறம் இருபத்தோரு ஆண்டுகள் கழித்து இப்ப நடத்தப்பட போறோம். அப்ப நடத்துனதுக்கும் இப்ப நடத்துனதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்ப நடத்தின மாதிரி இல்ல, இப்ப எப்படி இருக்குன்னா, நீங்க ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்தவங்களா இருந்தா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட்டும் பிளேஸ் ஆஃப் பர்த் சர்டிபிகேட்டும் சமர்ப்பணம் செய்தாதான் உங்களால வா வாக்களிக்க முடியும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள இருக்கக்கூடிய அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள பிறந்த ஒரு மனுஷனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்ப நான் பூத் ஏஜென்ட்ஸ் வந்து என்னோட வீட்டுல செக் பண்றாங்கன்னா என்னோட date of birth certificate, place of birth certificate, என்னோட அப்பா அம்மா அவங்களோட date of birth certificate, place of birth certificate, இந்த டாக்குமெண்ட்ஸ்ல சப்மிட் பண்ணா மட்டும்தான் என்னால வாக்களிக்க முடியுமா, இல்லைன்னா உங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்க பிப்டி ஆர் சிக்ஸ்டி பிளஸ்ஸா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற வகையில அவங்க கிட்ட எல்லாமே இருக்குமான்னு தெரியல. இப்ப இது இதை இது சார்ந்துதான் எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து கேள்வி, இப்ப வரக்கூடிய இளைஞர்களுக்கு இதெல்லாம் இருக்குமா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னா பாத்துக்கோங்க, அப்பெல்லாம் டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட்ல இருந்துச்சா, அவங்க வெறுமனே தமிழ் மாசத்தை தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழும்புது. இது மட்டும் இல்லாம முஸ்லாமியர்கள் ஓட்டு, தலித்தோடைய ஓட்டு, இப்ப புதுசா இணைஞ்சிருக்கக்கூடிய இளைஞர்கள் ஓட்டு எல்லாம் பாஜகவுக்கு போகாது, அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயத்தை தேர்தல் ஆணையத்து மூலமா பண்றாங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புறாங்க, எழுப்பி கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்த பதிலுமே வந்த மாதிரி தெரியல. அது இதுக்கெல்லாம் முழு விபரத்தை தேர்தல் ஆணையம் தான் சொல்லணும். இப்ப அவங்க டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணலன்னா அவங்களோட ஆதார் கார்டு கட் செய்யப்படும், சிட்டிசன்ஷிப் கார்டு வந்து கட் செய்யப்படும். இதெல்லாம் ஒட்டு மொத்தமா கட் செய்யப்பட்டுருச்சுன்னா அவங்களுடைய வாக்குரிமை மொத்தமா பறிக்கப்படும். அப்படி பறிக்கப்படுறதுனால அவங்களால வாக்கு அளிக்க முடியாது. இது இப்ப பீகார்ல மட்டும் இல்ல, அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா சட்டமன்ற தேர்தல்கள்லாம் நடைமுறைப்படுத்த போறதா சொல்றாங்க. இந்த இது வந்து டிஜிட்டல் ஆப்பும் இந்த எஸ்எஸ்ஆர் இந்த ரிவிஷன் டெஸ்ட்டும் ரெண்டுமே வாக்குரிமைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? இது இதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இது தேர்தல் ஆணையத்துக்கு மீது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க எடுத்திருக்கிறாங்களா, இது வந்து தப்புன்னு சொல்லி அதை வந்து பின்வாங்கணும்னு உச்ச நீதிமன்றத்தால மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாராலையும் சொல்ல முடியாது. இது வந்து வாக்குரிமையை பறிக்கப்பட்டுச்சுன்னா அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இது தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சரிதானா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.